ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான விளாக்னே சொல்லலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அந்த வெயிட் கெயின் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் சிறப்பான ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மில்க் ஷேக் மாதிரி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை எப்படி பண்ணுறோம், எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு தேவையானது என்னென்னு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஓட்ஸில் தான் மில்க் ஷேக் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஓட்ஸோட லிங்க் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாடுங்க, நான் மறக்காமல் அதோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரிசல்ட் தந்த மாதிரி இருந்துச்சு. இதையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ நான் அரைக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு. அதுக்கடுத்து ஹனி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பீனட் பட்டர் இருந்துச்சுன்னா அந்த இதை எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையான இன்க்ரீடியண்ட்டை நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி அரைக்கிறது எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ நான் சொல்கிற எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த்தியான ஐட்டம். நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு செம்ம ரிசல்ட்டே கொடுக்கும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த்தியும் கூட. அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புக்கும் பார்த்தீங்கன்னா சரியான ஹெல்தி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்ஸ் ஒன்று, இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு சரியாக தெரியலைங்க. வால்நட்ஸ்ன்னு நினைக்கிறேன். வால்நட்ஸுங்க. ஸோ இது இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறேன். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பொருள் ஆட் பண்ணோம்னா நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குமே அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ச்சம்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நீங்கள் ஒரு ஒரு ஆள் மட்டும் குடிக்கிறதா இருந்துச்சுன்னா ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பேர் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிட்டே எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி குடிக்கும்போது அது ஒரு உடம்புக்கு ஹெல்த்தியானது தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாதாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதாம், வால்நட்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா, இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கல் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தட்டிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் தட்டுனீங்கன்னா அது ஒரு மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி ஆயிரும். நீங்கள் அப்படியே உங்கள் மிக்சியில் அரைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். பட் எங்கள் மிக்சியில் பார்த்தீங்கன்னா அது அரைபடாது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் மாவாக அப்படியேவும் இந்த மாதிரி தட்டியாச்சு. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம OATS எடுக்க போகிறோம். OATS பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃப்ளேவர் தான் வாங்கியிருக்கேன். ஸோ ஓட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளேவர் இருக்குது. ஸோ மெலிகிறதுக்கும் நிறைய OATS இருக்குது, பட் ஹெல்த்தியும் கூட நிறையா OATS இருக்குது. ஸோ இந்த ஜூஸை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க.
ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். பட் போக போக பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சீரியஸாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் எனக்கு குடிக்கும்போது கூட ஒரு மாதிரி இருந்துச்சுங்க. பட் நான் போக போக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாக பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உடம்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. இதுக்கடுத்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எல்லாமே நம்ம இதை ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் OATS எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஓட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்னதான் எனக்கு மிக்சியில் பார்த்தீங்கன்னா அடிபடாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் தூளாக நொறுக்கிட்டேன். ஸோ நொறுக்குனதுனால எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பால் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மொதல் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கொர கொரன்னு அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி, மில்க்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி தான் ஜூஸ் போட்டு கொடுப்பான். ஏன்னா உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய தம்பியும் ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க. ஸோ எப்படியாவது பார்த்தீங்கன்னா வெயிட் போடலான்னு நினச்சிட்டே இருக்கோம். ஸோ வெயிட் போடுறோமோ இல்லையோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஐட்டம். நம்ம உடம்புக்கே பார்த்தீங்கன்னா செம ஹெல்த்தியும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா போடுது போடாதங்கிறது வேறு விஷயம். பட் நம்ம உடம்புக்கு நல்லது சாப்பிட்றோமா அது பார்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர் இருந்துச்சுன்னா அது ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்டே போட்டுக்கோங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கிட்டே போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி முதைய சொன்னதான், நாங்கள் ரெண்டு பேர் குடிக்கிறதுனால எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக எடுத்திருக்கேன். ஸோ பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிட்டே எடுத்துக்கோங்க. இந்த பேரிச்சம்பழத்தை பார்த்தீங்கன்னா அப் அப்படியே போட்டால் எனக்கு உண்மையாகவே அரைப்படாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் கத்தி இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கையாலே கட் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் தானே குடிக்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நாங்களே கட் பண்ணியாச்சு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு ஐட்டம் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். உண்மையாகவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா முதைய சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த செவ்வாழைப்பழம். ஸோ அந்த செவ்வாழைப்பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பூனாட்டை குத்திக்கோங்க. கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாகவே இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கிறது மட்டும்தான் வேலை. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஹனி மறந்துட்டோம் இல்லையா, ஸோ ஹனியை ஆட் பண்ணிக்கோங்க. என்னோடய தம்பி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு பாத் சரக்கு பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேலேயும் கீழேயும் ஓப்பன் பண்ணோம்னா ஓப்பன் பண்ணும் பார்த்தீங்களா, அந்த கூத்து தான் என்னோடய தம்பி பண்ணிகிட்டு இருந்தான். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி பார்த்தீங்கன்னா சீரியஸாக உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான ப்ராடக்ட்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்கும், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி ஜூஸில் கலந்து குடிக்கும் போது நமக்கு அதோட ஃப்ளேவர் தெரியாதனால நம்ம பார்த்திங்கன்னா ஈஸியாகவே குடிச்சிடலாம். இதுக்கடுத்து நம்ம அரைக்கிறது மட்டும்தான் வேலை. நான் ஆல்ரெடி சொன்னதான். மொதல் பார்த்திங்கன்னா நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மொதல் எல்லாமே அரைபடணும். அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக போட்டோம்னா நம்ம மிக்சி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரைக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸர் மிக்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இதில் பார்த்திங்கன்னா ஈஸியாக அரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எங்கள் மிக்சியில் பார்த்திங்கன்னா அரைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒரு அரை அரைச்சிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு. ஸோ எதுவும் அரையாமல் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஸ்பூனை வச்சு கிளறி விட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா மறுபடியும் அரைக்க ஆரம்பிச்சாச்சு. எப்பயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த ஷேக் மில்க் ஷேக் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இதுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஜூஸ் மாதிரி கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா லைட்டாக கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பிடவும் முடியாது, குடிக்கவும் முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு தான் இருந்துச்சு எனக்கு. எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக கிளறி கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம OATS பார்த்திங்கன்னா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி மாவு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். நல்லா அங்கிட்டு இங்கிட்டு ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் கிளறி கிளறி விட்டுட்டு விட்டுட்டு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். கரெக்டாக அந்த இது பார்த்திங்கன்னா நமக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து மில்கெல்லாம் ஊற்றிட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஜூஸு செம்மையாகவே ரெடி ஆயிடுச்சு. அதை பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்கணும் ஜூஸு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க எனக்கு பார்த்திங்கன்னா. இதுக்கடுத்து நம்ம டம்ளரில் ஊற்றிட்டு குடிக்கிறது மட்டும்தான் வேலை. எப்படா குடிப்போம் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா குடித்ததுனால எங்களுக்கு தெரில. பட் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் காட்டுறேன் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தின்னாக இருக்கும். அவ்வளோதாங்க, செம்ம சிம்பிளான வேலை. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சீரியஸாக பார்த்திங்கன்னா உடம்பு கூடுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வெறுவாயில் நட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் படுவோம். அதனால் கா எல்லாத்தையும் போட்டு காலையில் ஒரு ஜூஸ் மாதிரி பார்த்திங்கன்னா அடித்து குடித்தோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா மிச்சமான மாதிரியும் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். காலையில் காலையில் பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நானும் பார்த்திங்கன்னா குடிச்சு பார்த்தேன். டேஸ்ட்டு உண்மையாகவே பார்த்திங்கன்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உண்மையாகவேவும். நானும் என்னோடய தம்பியும் பார்த்திங்கன்னா வெறிகுண்டு குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா லைட்டாக தம்ப்நெயிலுக்குலாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோங்க. ஸோ என்னோடய தம்பி பார்த்திங்கன்னா பெரிய கொடுமை பண்ணிட்டான். இவனோட பார்த்திங்கன்னா அட்டகாசம் தாங்க முடியலை. அதனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் குடிச்சிட்டு எங்களுக்கு இந்த டே பார்த்திங்கன்னா சிறப்பாக செம்மையாக அமைஞ்சிச்சு. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான டிப்ஸ் இல்லைன்னா ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே வரேன். ஸோ அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை.